ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி துலாம் ராசிக்காரர்களுக்கான செப்டம்பர் மாத கடைசி இருபது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்புக்குரிய மாதம்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில வருடத்தினுடைய ஒன்பதாவது மாதமாகவும் இந்த மாதத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வருகிறது. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி மகாலயபட்ச ஆரம்பமும் சந்திர கிரகணமும் இணைந்து வருகிறது. செப்டம்பர் மாத மகாலயபட்ச ஆரம்பமும் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணமும், அதாவது மகாலபட்ச இறுதி நாளில் சூரிய கிரகணமும் வருகிறதுங்க. இதனாலேயே இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு மிகுந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள், கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்குரிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ர வக்ர நிலையிலையும் ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு அப்படின்னு வலம் வருகிறார்கள். கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்து புதன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே பத்தொன்பதாம் தேதி அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஓரளவுக்கு வந்து அதிர்ஷ்டமாகவும் சாதகமாகவும் இருக்குமா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் மற்றும் மற்ற வியாபார யுத்திகள் வந்து ஓரளவிற்கு வந்து சாதகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. அதே மாதிரி நிதி சம்பந்தமும் குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதகமற்ற நிலைகளில் உங்களுக்கு இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆதாயங்களுக்கு ஈடாக தொலைதூர நஷ்டங்களையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதாவது ஏதேனும் ஒரு விஷயமா சாதகமாக இருந்தால் மற்றொரு விஷயம் எதிர்மறையாக இருக்கலாம். என்ன அதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும், சாதகமாக நடக்கும், எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு கனிந்து வருகிறது அப்படின்ற மாதிரியான தோற்றம் உங்களுக்கு உருவாகும். ஆனால் மற்றொரு விஷயத்தை நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளை உருவாக்கும். அதில் ஏகப்பட்ட இடையூறுகள், பிரச்சனைகள் போன்றவை எழ வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அதனால ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா மற்ற விஷயங்கள் மற்றொரு விஷயம் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த காலம் முழுவதும் துலாம் ராசியினருக்கு இந்த மாதிரியான விஷயங்களே அனைத்து விஷயத்திலையுமே இருக்கும். நஷ்டங்களும் இருக்கும், சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமோ அதிர்ஷ்டமோ இருக்கும். அதாவது ஏதேனும் ஒரு விஷயத்தை வந்து நீங்க வந்து ரொம்ப நம்பி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். இந்த விஷயம் நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன அப்படின்ற கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பட்டுன்னு முடிஞ்சிடும். அந்த மாதிரி தாங்க. அதே மாதிரி இந்த காலத்துல கொஞ்சம் கடினமான சூழ்நிலைகளையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. சிரமங்கள், கடினமான சூழ்நிலைகளை நீங்க சந்தித்து தான் ஆக வேண்டும். அது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது, அதாவது அது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் வந்து உஷாரா இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அதீத நம்பிக்கை செலுத்த வேண்டாம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க ஒரு விஷயத்துல நம்புறீங்க அப்படிங்கிறத வைத்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றங்களும் பார்த்தீங்கன்னா நிகழ வந்து அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமான மாற்றத்தை கொண்டு வரும். இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு பல விஷயங்கள் சாதகமற்ற நிலையில இருந்த இருந்த விஷயங்கள் கூட ஓரளவுக்கு வந்து கனிந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறுகிறதுங்க. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சீராக இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கை, காதல் உள்ளிட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால நீங்க சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கை நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியம் இருக்கும். அதில் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்ட மா காட்ட மாட்டீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது வார்த்தைகளை வெளியிடுவீங்க, விவாதங்களில் ஈடுபடுவீங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு என்னவாகும், உங்களுடைய திருமண வாழ்க்கையும் காதல் உள்ளிட்ட விஷயங்களும் பிரச்சனைக்குரியதாக மாற ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் வந்து சீராக இருக்குதே அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தை கைவிட்டுடுங்க. சீராக இருந்தாலும் நன்மை தான், சீர சீராக இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் உஷாராக இருக்கிறதும் உங்களுக்கு நன்மை தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை, கூடுதல் வருமானம், அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். காதல் வந்து கை கூடும். காதல் விஷயங்கள் வேற, காதல் வந்து கை கூடுவது அப்படிங்கிறது வேற. காதல் விஷயங்களை சில சில பிரச்சனைகள் சந்திக்கலாம். ஒரு சிலருக்கு காதல் வந்து திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கிறது, திருமண வரன் நடக்கிறது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து சுமூகமான நிலைகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுமூக சுமூகமான சூழ்நிலைகள் வந்து உருவாக அதிக அளவில் வந்து வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி பெரிய முடிவுகளை வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த இந்த நேரத்தில் வந்து வேலை, வியாபாரம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் வந்து பெரிய பெரிய முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் அதில் வந்து எந்த ஒரு லாபத்தையும் நீங்கள் நன்மைகளையும் வந்து பெரிய அளவில் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்கும், நம்மளுடைய தொழில் வந் தொழிலோ வியாபாரமோ நமக்கு லாபத்தை அதிகம் தரும், நமக்கு நன்மை அதிகமாக தரும் அப்படின்னு நீங்கள் அதிக அளவில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஏமாற்றத்தை தருங்க. வேலையில் ஏற்படக்கூடிய சில தடைகளால் உங்களுடைய மனம் வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பாக வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியம். உங்களுடைய தொழில் ரகசியங்களோ வியாபாரம் தொடர்பான விஷயங்களையோ யார்கிட்டேயும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய நலன் விரும்பிகளினுடைய ஆலோசனையை பெற வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. நீங்கள் உத்தியோகம் செய்பவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் கொஞ்சம் சோம்பேறித்தனம், சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கிறது போன்றவற்றை விட்டுட்டு உங்களுடைய வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக அவசியமான ஒன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை புறக்கணிக்கிறதுல தவறு எக்காரணத்தை கொண்டும் செய்யாமல் இருங்க. அப்படி இல்லைன்னா பெரிய மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உடல் ரீதியாக வந்து அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அலட்சியம் வந்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அலட்சியமாக இருக்க வேண்டாம். அதே மாதிரி வருமானத்தை விட உங்களுடைய செலவுகள் வந்து இந்த காலத்தில் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. இருந்தாலும் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும், உங்களை உங்களால் திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு உங்களுடைய செலவுகளை வந்து சமாளிக்க முடியும். திடீர் பண பற்றாக்குறை, பண திண்டாட்டம் இவ இவைகளை வந்து தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம், நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வை கொண்டதாக இருக்கும். செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. செலவுகளை நீங்கள் ஆடம்பரமாக பண்ணுறீங்க, தேவையில்லாத செலவுகள், வீண் விரைய செலவுகளை ஏற்படுத்துகிறீங்க அப்படின்னா அதற்குண்டான பலன்களை நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் செலவுகள் விஷயத்தில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்கள். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து நன்மையும் தீமையும் கலந்தவாறு இருக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், மற்றொரு விஷயம் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சூழ்ச்சியால் சில நபர்கள் உங்களை வந்து பிரச்சனைகளுக்கு உள்ளாக்க உள்ளாக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. யார்கிட்டயும் எதை பற்றியும் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதே இந்த காலத்தில் பல நன்மைகளை உங்களுக்கு உண்டு பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் பிரதோஷம் தோறும் சிவபெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அது மிக மிக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. அனைத்து வித சுபிக்ஷமும் உண்டாக பெறும்.